அமெரிக்காவின் டெல்டா 2 வகை ராக்கெட்டானது ஸ்பிரிட் விண்கலத்தை சுமந்து கொண்டு முதன் முதலில் 2003ஆம் ஆண்டு ஜூன் 10ஆம் தேதி அன்று புளோரிடா கேப் கேனவரல் விண்வெளி ஏவுதளத்திலிருந்து விண்வெளிக்கு வெற்றிகரமாக ஏவப்பட்டது. டெல்டா 2 வகை ராக்கெட்டானது விண்வெளி செல்வதற்குள் அதனுடன் இணைக்கப்பட்ட 6 பூஸ்டர்களும் 2 கட்டங்களாக விடுவிக்கப்படுகின்றன. முதலாவது கட்டத்தில் 3 பூஸ்டர்கள் விடுவிக்கப்படுகின்றன மற்றும் இரண்டாம் கட்டமாக 3 பூஸ்டர்கள் விடுவிக்கப்படுகின்றது. டெல்டா 2 வகை ராக்கெட்டானது பல கட்டங்களாக எரிபொருள் அமைக்கப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக விண்வெளிக்கு செல்வதற்குள் அதன் பூஸ்டர்களை 2 நிலைகளில் விடுவிக்கப்பட்டுள்ளன. இதன் பிறகு ஸ்பிரிட் விண்கலம் பூமியைச் சுற்றியுள்ள ஒரு இடைநிலை பார்க்கிங் சுற்றுப்பாதையில் 28.5 டிகிரி சாய்வில் வெற்றிகரமாக செலுத்தப்படுகிறது. அடுத்ததாக டெல்டா 2 வகை ராக்கெட்டில் இரண்டாம் நிலை இன்ஜின் இயக்கப்படுகின்றது. இதன் பிறகு செவ்வாய் கிரகத்தை இடைமறிக்கும் பாதையில் ஸ்பிரிட் விண்கலத்தை சூரிய மைய பாதையில் அனுப்ப PAMD மேல்நிலை சுடப்படுகின்றது. PAMD என்பது பேலோட் அசிஸ்டன்ட் மாடியூல் டெல்டா என்பதின் சுருக்கமாகும். ஒரு ராக்கெட் மேல்நிலை கட்டமாகும். இது விண்கலங்களை சூரிய மைய சுற்றுப்பாதையில் செலுத்துவதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதாவது சூரியனை மையமாக கொண்ட சுற்றுப்பாதையில் விண்கலத்தை நிலைநிறுத்துகிறது. இந்த சுற்றுப்பாதை செவ்வாய் கிரகத்திற்கான பயணத்திற்கு ஒரு இடைநிலை புள்ளியாக செயல்படுகிறது. அடுத்து 10 நாட்களுக்கு பிறகு ஒரு பாதை திருத்தம் செய்யப்படுகிறது. இதன் பிறகான பயணம் 3 திருத்தங்களுக்கு உட்படுத்தப்படுகின்றது. ஸ்பிரிட் விண்கலத்தின் பயண நிலை ஜனவரி 3, 2004ஆம் ஆண்டு அன்று தரையிறங்குவதற்காக செவ்வாய் கிரகத்தை நெருங்குகிறது. பூமிக்கும் செவ்வாய்க்கும் இடையே ஆன விண்வெளி பயணம் 7 மாத கால அளவை எடுத்துக்கொள்கிறது. ஸ்பிரிட் விண்கலம் செவ்வாய் கிரக வளிமண்டலத்திற்குள் நுழைவதற்கு சுமார் 15 நிமிடங்களுக்கு முன்பு அதன் பாதுகாப்பு ஏர்செல்லுக்குள் இருந்த லேண்டர் பயண நிலையிலிருந்து பிரிந்தது. ஸ்பிரிட் விண்கலமானது செவ்வாய் கிரக வளிமண்டலத்திற்குள் நுழைந்த பிறகு அதனுடைய ஹீட் சீல்டு அகற்றப்படுகிறது. அதன் பிறகு செவ்வாய் கிரகத்தின் தரைப்பரப்பிலிருந்து 6 முதல் 7.5 கிலோமீட்டர் உயரத்தில் ஒரு பாராசூட் பயன்படுத்தப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து 30 வினாடிகள் கழித்து ஏரோசெல்லின் அடிப்பகுதி வெப்பக்கவசம் வெளியிடப்படுகிறது. மற்றொரு 10 வினாடிக்குள் ரோவர் ஒரு டெதரை கீழே இறக்கி வினாடிக்கு 230 அடி என்ற விகிதத்தில் இறங்குகிறது. இதன் பிறகு பாராசூட்டின் அடிப்பகுதியில் உள்ள ரெட்ரோ ராக்கெட்களை சுடத் தொடங்குகின்றன.
தரையிறங்கும் கருவி தரையிலிருந்து சுமார் 28 அடி உயரத்தில் இருக்கும் வரை ராக்கெட்கள் சுடப்படுகின்றன. செவ்வாய் கிரகத்தில் வளிமண்டலம் பூமியின் அடர்த்தியை விட 1% குறைவாக இருப்பதால் பாராசூட் மட்டுமே வேகத்தை குறைக்க முடியாது என்பதால் ரெட்ரோ ராக்கெட்கள் தேவைப்படுகின்றன. ஸ்பிரிட் விண்கலத்தின் இந்த அமைப்பானது செவ்வாய் கிரகத்தின் நிலப்பரப்பை அடைந்த பிறகு நிறுத்தத்திற்கு செல்வதற்கு முன்பாக 28 முறை குதித்தது. ஸ்பிரிட் விண்கலமானது திட்டமிட்டபடி குசேவ் பள்ளத்தாக்கில் தரையிறங்கியது. இந்த அமைப்புடன் கூடிய ஸ்பிரிட் விண்கலம் தரையிறங்கிய சுமார் 1.5 மணி நேரத்திற்கு பிறகு ஏர்பேக்குகள் காற்றழுத்தப்பட்ட பிறகு ரோவர் அதன் இதழ் சூரிய பேனல்களை நிலைநிறுத்தி 2001 மார்ஸ் ஒடிசி வழியாக தகவல்களை பூமிக்கு அனுப்பத் தொடங்கியது. ஸ்பிரிட் உடனடியாக கண்கவர் படங்களை பூமிக்கு அனுப்பத் தொடங்கியது.
ஸ்பிரிட் விண்கலமானது 6 சக்கரங்களை கொண்டுள்ளது. இது முழுவதும் சூரிய சக்தியில் இயங்கும் ரோபோக்கள் ஆகும். ஸ்பிரிட் விண்கலமானது 1.5 மீட்டர் உயரமும் 2.3 மீட்டர் அகலமும் 1.6 மீட்டர் நீளமும் கொண்டுள்ளது. இதன் எடை 180 கிலோகிராமாக உள்ளது. இந்த ஸ்பிரிட் விண்கலத்துடன் இணைக்கப்பட்டுள்ள 6 சக்கரங்கள் கரடுமுரடான நிலப்பரப்பில் இயக்கத்தை சாத்தியப்படுத்துகின்றன. விண்கலம் முன்னும் பின்னுமாக இயங்கக்கூடியது. மேலும் இந்த விண்கலமானது 30 டிகிரி சாய்வான பகுதிகளிலும் இயங்கக்கூடியது. இதன் பிறகு ஸ்பிரிட் விண்கலத்துடனான தகவல் தொடர்பு சாதனங்கள் அத்தனையும் பூமியில் உள்ள ஆய்வகத்திற்கு தரவுகளை ஒவ்வொரு கட்டங்களாக கணினி மூலம் அனுப்ப தொடங்கியுள்ளன. ஸ்பிரிட் விண்கலத்துடனான ஒவ்வொரு கட்ட தகவல்களும் வரிசையாக கணினி திரையில் சரிபார்ப்பு செய்யப்பட்டுகிறது. நன்றி அன்பு நண்பர்களே, மீண்டும் அடுத்து ஒரு பதிவினில் சந்திப்போம்.